நம்ம தல அஜித்தோட Vivegam audio trailer release date பற்றின அஃபிஷியல் நியூஸ் இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ண நிறைய வாய்ப்பு இருக்குது. நாங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜூலை 31 இந்த படத்தோட ஆடியோ, ஆகஸ்ட் 3 இந்த படத்தோட ட்ரைலர் ரிலீஸ் பண்ண பிளான் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே சென்சாருக்கு அப்ளை பண்ணிட்டாங்க. இந்த வீக்கெண்ட்குள்ளே சென்சார் ரிசல்ட் வரும்னு நியூஸ் வந்திருக்கு. சிவாவோட டைரக்ஷனில் இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுனால you certificate இந்த படத்துக்கு கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. வர ஆகஸ்ட் 10 வேர்ல்டு வைடு இந்த படத்தை 2000 ஸ்க்ரீன்ஸ்க்கு மேலே ரிலீஸ் பண்ண பிளான் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி சினிமா நியூஸை நீங்கள் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Trendswood டிவிக்கு.